Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஜெய்சங்கருடன் படுகவர்ச்சியாக நடித்த நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் கே ஆர் விஜயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த படம் பட்டணத்தில் பூதம். இந்த படத்தில் இடம்பெற்ற கண்ணில் கண்டதெல்லாம் காட்சியா என்ற ஒரு பாடற் காட்சியில் கே ஆர் விஜயா நீச்சல் உடையில் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஜெயலலிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த படம் வைரம். இந்த படத்தில் இடம்பெற்ற இரு மாங்கனி போல் இதழோரம் என்ற ஒரு பாடற்காட்சியில் ஜெயலலிதா குளித்து கொண்டு கவர்ச்சியாக நடித்திருப்பார். மேலும் இந்த படத்தில் இடம்பெற்ற இரவு முழுதும் விருந்து வைக்கின்றேன் என்ற பாடல் காட்சியில் நடிகர் ஸ்ரீகாந்துடன் ஜெயலலிதா மிக கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த படம் எங்க பாட்டன் சொத்து. இந்த படத்தில் நடித்த ராஜ் கோகிலா படம் முழுவதும் படுகவர்ச்சியாக நடித்திருப்பார். எம் கர்ணன் இயக்கியது. கவர்ச்சிக்காகவே இந்த படம் நன்றாக ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த படம் ஜம்பு. இந்த படமும் எம் கர்ணன் இயக்கியது. இந்த படத்தில் நடித்த ஜெயமாலா படம் முழுவதும் படுகவர்ச்சியாக நடித்திருப்பார். கவர்ச்சியா கவர்ச்சிக்காகவே இந்த படமும் நன்றாக ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த கங்கா. இந்த படமும் எம் கர்ணன் இயக்கியது. இந்த படத்தில் நடித்த ராஜ் கோகிலா மிகவும் ஜெய்சங்கருடன் கவர்ச்சியாக நடித்திருப்பார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.